பிஜேபி அவன் வந்து வேஸ்ட்டுங்க. அவன் இருக்கிற வரைக்கும் சுற்றின்னு போகிறதுக்கு பார்க்குறான். அவனை வந்து பெருமையெல்லாம் பேசக்கூடாது. நம்ம எங்கே இருக்கிறோம், அவன் எங்கே இருக்கிறான், அதை எடுத்து இதில் சேர்க்கலாமா?
எடப்பாடி வந்து ஜாதி அரசியல் பண்றதுடைய அவருக்கு பைத்தியம் பிடிச்சி தான் அரசியல் பண்றாரு.
எல்லாம் போஸ்டிங் ஆசைப்படுறாங்க தவிர மக்களுக்கு தான் நல்லது செய்யறது யாரும் வரதில்ல.
மக்களை வந்து பைத்தியக்காரனாக்குறாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கணும்.
ஜாதி மதத்தை பற்றி பேசவே கூடாது. பேச யாருக்குமே அருகதையே கிடையாது.
ஒற்றுமையில் இல்லை, அதனால தான் இன்னைக்கு பிளவுபட்டு போயிருக்கு.
வந்தால் யாருக்கு நல்லது செய்கிறாங்கன்னு தெரியலையே, எல்லாம் கொள்ளடிக்கிற கூட்டமாக தானே இருக்குது.
அது தோத்துட்டோன்ற உங்களுக்கு தைரியம் தான் யாரு கூட வேணாலும் கூட்டணி வச்சு திமுக எதிர்த்து பாருங்க.
பணம் இருக்கா ஒன்று, அது ஒன்று தான். எந்த ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஏன்னா பிஜேபின்றது வந்து மத அரசியல் பண்றாங்க, ஓகேங்களா? நாளைக்கு எல்லாம் இந்து ஆனோன்னு அப்புறம் ஜாதி அரசியல் பண்ணுவாங்க.
Taste Daily. Taste the Daily.
நான் என்ன ஜார, எம்மதமும் சம்மதம், ஜாதி மதமே கிடையாது யாருக்குமே. ஆண் பெண்ணு தான் ஜாதி மதம். இதில் என்ன இருக்குது? அரசியலுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அரசியலை பொறுத்த அளவுக்கு ஜாதியை பற்றி அரசியலே நடக்க வேண்டியது இல்லையே. ஜாதியெல்லாம் பற்றி இழுக்கவே கூடாதுங்க. அழகா ஜாதிக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. என்ன ஜாதி? இப்போ வந்து பறையன் இருக்கிறான், பள்ளம் இருக்கிறான், தோட்டி இருக்கான், தொம்பை இருக்கிறான், பிராமணன் இருக்கிறான். எல்லா ஜாதி எம்மதமும் சம்மதம் மட்டும் போனால் தான் அரசியல் நல்லது. ஏன் ஜாதி ஓன் ஜாதினா இது ரெண்டு போட்டு தான் நிற்கும். பணக்காரனை பார்த்தா ஒன்றுமே முடியாது. ஜாதி மதத்தை பற்றி பேசி வேஸ்ட்டு. ஏழை குப்பத்தில் இருக்கிறது, கீழ் சாதிக்கப்பட்ட மட்டவங்க நினச்சி பார்த்தா தான் இவங்கெல்லாம் மேலேக்கு போகிறதுக்கு எல்லாம் வர முடியாது. தெரியுதா? அதுதான். அப்புறம் என்ன சார் பேச போகிறோம் நான்? என்னத்தை பேசுகிறாங்க அவங்க? ஜாதி மதம், ஜாதி மதத்தை பற்றி பேசவே கூடாது. பேச யாருக்குமே அருகதையே கிடையாது. இப்போ எவன் எந்த ஜாதி ஆட போகிறான்? பணம் இருக்கா ஒன்று, அது ஒன்று தான். எந்த ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்ல. கொரோனா இருந்தாலும் பரவாயில்ல, பறையனா இருந்தாலும் பரவாயில்ல, பலனாக இருந்தாலும் பரவாயில்ல. பணம் இருந்தால் ஜாதி கிடையாது. பணம் இல்லைன்னா ஜாதியை பார்ப்பாங்க.
இல்லையே, அந்த மாதிரி ஜாதி அரசியல்களுக்கு வேலை இல்லையே. எடப்பாடி பொறுத்தளவு ஜாதி அரசியல் அந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. sasikala மேடம் வந்து இன்னைக்கு வேணா சொல்லலாம். ஆரம்பத்திலிருந்து எடப்பாடியார் வந்து எப்படி இருந்தார், ஜெயலலிதா அம்மாவுக்கு எப்படி இருந்தாங்க, ஜெயலலிதா அம்மா அதனால தானே அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்னஸ்ல இருந்தாங்க, நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒற்றுமைகள் இல்லைங்க சார், ஒற்றுமைகள் இல்லை. அவங்களுக்குள்ள எல்லா விஷயங்களையுமே ஒரு சரியான முறையில் அவங்க பண்றதில்ல, ஒற்றுமையில் இல்லை. அதனால தான் இன்னைக்கு பிளவுபட்டு போயிருக்கு. இதே ஓபிஎஸ் வந்து அம்மா மேடம் கூப்பிட்டு கொடுத்தாங்க, அவங்களும் எடப்பாடியாரும் சேர்ந்து பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னோம்னா ஒரு நல்ல லெவல்ல இருந்திருக்கும். அவங்களுக்குள்ள ஒற்றுமையில் இல்லை, அதனால பிரிஞ்சு போயிருக்கு. இப்போ ஸ்ட்ரென்த்து ஃபுல்லாமே இருக்குங்க சார். சப்போர்ட்னஸ்க்கு பயங்கரமா எல்லா ஸ்ட்ரென்த்துகளுமே இருக்கு. அதை வந்து உன்னை ஏன் அவர் பண்ண மாட்டேங்கிறாரு, வெளியில செய்ய மாட்டேங்கிறாருன்றது தெரியல. இவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எல்லாருக்குமே அவர்கிட்ட பதில் இருக்கு. அவர் ஏன் அதை பதில் சொல்லலை? எல்லா விஷயங்களையுமே அவரால் சொல்ல முடியும். எடப்பாடியார்ன்றது வந்து லேசான ஒரு சகாப்தம் இல்லையா, பெரிய லெவல்ல இருந்தவர் தானே. TTV Dhinakaran, Sasikala madam, OPS இவங்க 4 பேருமே சேர்ந்தாங்கன்னு சொன்னோம்னா மிகப்பெரிய கட்சிங்க சார். சார் ஏடிஎம்கேன்றது வந்து அம்மாவினுடைய ஒரு சில பேட்டிகள் பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா திமுக அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையே மைனாரிட்டி ஆட்சி தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பிளவுபட்டு போய் இருக்கிறனால தான் இன்னைக்கு ஏடிஎம்கே அப்படின்ற ஒரு கட்சியை இப்போ வளர்ந்து வரக்கூடிய சந்ததிகளுக்கே தெரியாம இருக்கு. வேற ஒண்ணுமே இல்லை. இப்போ நம்மளாம் ஆரம்பத்துல இருந்து பார்த்த கட்சிகள் ஏடிஎம்கே. நம்மளுக்கு மதுரை மாவட்டம் தான் மிகப்பெரிய லெவல்ல உள்ள கட்சி. மதுரை மாவட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஏடிஎம்கே மட்டும்தான். இப்போதான் எல்லாமே அதான் கால சூழ்நிலைகள் மாறுது, எல்லாமே அவங்களுடைய சப்போர்ட்டுகளுக்கு போறனால அவங்க இன்னைக்கு பிஜேபின்றது தெரியாது சார். பிஜேபின்னா வந்து சார் தாயா பிள்ளையா பழகிக்கிட்டு இருக்க இடத்துல வந்து இன்னைக்கு பிளவுகளை கொண்டு வந்து மிகப்பெரிய லெவல்ல பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க. அது வாய்ப்பே இல்லைங்க சார். பிஜேபிக்கெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஜாதி அரசியல்லாம் கிடையவே கிடையாது. அவங்களுடைய இது அது. இவரு கரெக்டாக பண்ணியிருக்காரு. போன வாட்டியோட இந்த வாட்டி விழுக்காடு அதிகமாக தானே இருக்கு பர்சன்டேஜ். ஐடி ஏடிஎம்கேக்கு, டிஎம்கே குறைஞ்சிதான் இருக்கு. அதனால அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் அந்த இது இப்போ இடைத்தேர்தலில் புறக்கணிச்சதும் நல்ல விஷயம் தான். ஒன்றும் ஜெயிக்க போகிறது கிடையாது. எப்படி இருந்தாலும் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்க போகுது. அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல விஷயம் தான். ஒத்துமை நல்லா தான் இருக்கு சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து சேர்ந்துருவாங்க. இவங்க இப்படி தான் கூப்பிடுவாங்க. இப்போ அவங்க வந்து கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க. அவங்க கண்டிப்பாக சேர்ந்தாதான் இன்னும் கொஞ்சம் பலமா இருக்கும். கண்டிப்பாக சேருவாங்க. சேர்ந்தா இவர் வந்து இவர் ஒத்துழைக்கணும் சேர்றதுக்கு. ஒத்துழைச்சாருன்னா பிரச்சனை இல்லை. எடப்பாடியார் ஒத்துழைக்கணும். உழைச்சிட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கணும். இவங்க வைக்காதது ஒரு தப்பு, பெரிய தப்பு அதுதான். இது அண்ணாமலை வந்து பயங்கரமா பேசுறாருல்ல, அதனால ஒன்றும் அதனால செல்ஃப் எடுக்காம போச்சு, வேற ஒன்றும் கிடையாது. கூட்டணி வைப்பாங்க கண்டிப்பா. இந்த வாட்டி இதுல கண்டிப்பா வைப்பாங்க. மாத்தி மாத்தி அடிச்சிங்கன்னா கூட எல்லாம் பேசின்னு இருந்தாலும் கூட்டணி வைக்க தானே செய்யறாங்க. அதனால கண்டிப்பா வைப்பாங்க கூட்டணி. பிள்ளை நல்லதுன்னுலாம் சொல்ல முடியாது. அவங்க பிள்ளை இருந்தா அப்படியே தான் இருப்பாங்க. நாங்க எதிர்பார்த்தோம் நிஜமா இந்த வாட்டி பிஜேபி ஒரு சீட்டா ரெண்டு சீட்டா கண்டிப்பா வரும்னு எதிர்பார்த்தோம், வரல. ஆனா கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்திருப்பாங்க. இப்போ அவங்களுக்கும் லாஸ், இவங்களுக்கும் லாஸ். அதனால இப்போ அதனால சாதகம் அவங்களுக்கு போயிடுச்சு திமுகவுக்கு. அதனால கண்டிப்பா அடுத்த வாட்டி கண்டிப்பா கூட்டணி இருக்கும். அது வந்து இவங்க பண்ண நல்ல விஷயம். இப்போ நல்லா நிறைய பேருக்கு நிறைய தெரியும். சாதாரண என்னன்னாக்கா நீங்க வந்து அரசியல் ரீதியா பார்க்காம பொதுவா இந்தியாவோட பொருளாதாரத்தை பார்க்கும்போது பிஜேபி நல்லாவே பண்றாங்க. அது வந்து மற்றவங்கெல்லாம் எப்படி பண்றாங்க இது பண்றாங்களா அதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் ஒரு சிலர் பண்றதுனால அவங்களுக்கு பாதிக்குது. அதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. நேற்று போய் கூட இவரு கோபாண்டவரை போய் எப்படி யாரையுமே அவர் ஹக் பண்ணல. இவர் ஹக் பண்ணி எவ்வளோ டைட்டா கட்டி பிடிச்சி தட்டி கொடுத்து பக்கத்துலேயே நின்று இருந்தாரு. வேற எந்த தலைவரையாவது பண்ண அத்தனை தலைவர்கள் யாரா பண்ணாங்களா? ஒருத்தரை கூட பண்ணல. மோடியை மட்டும்தான் பண்ணாரு. அப்போ அவர் எந்த அளவுக்கு செல்வாக்கா இருக்காரு, அப்போ கண்டிப்பா பண்ணுவார்.
இல்ல, ஜாதி அரசியல் வேற கிடையாது. இப்ப நடந்த தேர்தல் இந்த நேர்மையாக தான் நடந்துச்சு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அது இடைத்தேர்தலில் அவங்க நிக்கலன்னா அவங்க அவங்க அந்த கட்சியோட செயற்குழு முடிவு தானே, நம்ம என்ன பண்றது? எப்பவுமே பிரிஞ்சா பலவீனம் தான், சேர்ந்து இருந்தா கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. இப்போ சேர்ந்தா நல்லது, ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கணும். நான் மட்டும் மனசு வச்சா கதைக்காது, ரெண்டு பேரும் மனசு வச்சாதான், கணவன் மனைவி ரெண்டு பேரும் மனசு வச்சா தான் நல்ல குடும்பம். இல்லை எடப்பாடி எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போவார்னு நினைக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது அந்த நேரத்தில் நடந்தது, அதே நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாதா? சொல்லிட்டு இருக்க. இதே ஜெயலலிதாவே எடுத்து திருநாவுக்கரசு செயற்குழு போட்டாரு, கடைசியாக காணாம போயிட்டாரு. அது வின் பண்ணது ஜெயலலிதா, அந்த மாதிரி வின் பண்ணாங்க. இல்லை அவங்க ஒரு இடத்துல, இல்லை அவங்க ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலையே, இவங்க ஜெயிச்சிருந்தா சேர்ந்துருந்தா ஜெயிச்சிருப்பாங்களே. அவங்க சேர்ந்துருந்தாங்கன்னா இப்போ அவங்க ஒரு 10 சீட்டாக வந்திருப்பாங்க, இவங்களும் கொஞ்சம் சேர்ந்து வந்திருப்பாங்க, நல்லா இருக்கும். இவங்க 40 40 கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இவங்களை அதிமுக தான், அதிமுகவுக்கும் லாஸு, பிஜேபிக்கும் லாஸு. இவங்க பிரிஞ்சதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்திருப்பாங்க. தமிழ்நாடு அரசு கண்டிப்பா மேகதாட்டான கட்டுமானத்தை தடுத்து நிறுத்தணும். காவிரி நீரை உரிய காலத்துல பெற்று தரணும். ஜூன் 12ஆம் தேதி திறக்க வேண்டிய தண்ணீர் இன்னும் திறக்கப்படலை. குறுவை எல்லாம் காஞ்சி போச்சு. விவசாயம் எல்லாம் தற்கொலை பண்ணிக்கிற கண்டிஷன்ல இருக்கும். ஏற்கனவே விவசாயம் எல்லாம் எலிக்கறி, நரிக்கறி, நண்டுக்கறி எல்லாம் சாப்பிட்டோம். அந்த நிலைமை திரும்ப வருது. ஒரு வருஷம் கருப்பு பொங்கல் வச்சோம், திரும்ப இந்த வருஷம் கண்டிப்பா கருப்பு பொங்கல் நாங்கள் வகுப்போம்.
இதெல்லாம் ஜாதி அடிப்படைன்னா எப்படி இதை சொல்றதுன்னே தெரியல. இவங்களுக்குள்ள கேம் விளையாடுறாங்கன்னு அர்த்தம் இது, புரியுதுங்களா? மக்களுக்கு யார் நல்லது செய்யறாங்கன்னு ஃபர்ஸ்ட் அதை பார்க்கலாம். இவங்க ஜாதி அடிப்படையில் வச்சுக்கின்னு எல்லாம் பண்ணா இது வேலைக்கு ஆகுமா சொல்லுங்க? மக்களை வந்து பைத்தியக்காரனாக்குறாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கணும். அது நம்மளுக்கு தெரியல ஐயா. நம்ம யார் வேணாலும் ஓட்டு போட்டு போயிடுவோம். வந்தா யாருக்கு நல்லது செய்யறாங்கன்னு தெரியலையா. எல்லாம் கொள்ளடிக்கிற கூட்டமாக தானே இருக்குது. அது எதுக்கு அதை பத்தி நம்ம பேசலாம்? பேச வேண்டிய வேலையே இல்லையே. பிஜேபி அவன் வந்து வேஸ்ட்டுங்க. இருக்கிற வரைக்கும் சுற்றின்னு போகிறதுக்கு பார்க்குறான் அவன். அவனை வந்து பெருமையெல்லாம் பேசக்கூடாது. நம்ம எங்கே இருக்கிறோம், அவன் எங்கே இருக்கிறான், அதை எடுத்து இதில் சேர்க்கலாமா? எப்படி போதோ போட்டோம் விடுங்க.
அவரா ஜாதி அரசியல்லாம் சொல்ல முடியாது, சரியில்லை, அவங்களுக்குள்ளே சரியில்லை, அதான் வேற ஒண்ணு.
அது தப்பு தான், தப்பு தான். பொதுவாக எல்லாரும் தான் ஏற்றுக்கணும். அரசியல்னா எல்லாருமே தான் இருக்கணும். ஜாதின்னே இது சொல்லக்கூடாது. பிஜேபி தான் இப்போதைக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கு, போகும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக.
ஜாதி அரசியலே நம்ம வேண்டாம் தான் எல்லாத்தையும் விட்டு சமத்துவமாக இருக்கிறோம். எதுக்கு ஜாதி அரசியல் நம்மளுக்கு? அப்போ அவங்களுடைய ஜாதிக்கு ஏற்ற மாதிரி ஓட்டை கேட்டு போக வேண்டியது தானே. எங்களுக்கு நீங்கள் மட்டும் போனோம், வேற யாரும் வேண்டான்னு. ஏன்னா பிஜேபின்றது வந்து மத அரசியல் பண்ணுறாங்க, ஓகேங்களா? நாளைக்கு எல்லாம் இந்து ஆனோடனே அப்புறம் ஜாதி அரசியல் பண்ணுவாங்க. என்றைக்குமே நம்ம இந்தியனு தமிழனு அப்படின்ட்டு போயிடணும். அது செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அது ஒரு நல்ல வரவேற்பு தான். அவங்க தனித்தனியாக என்ன எல்லாம் போஸ்டிங் ஆசைப்படுறாங்க தவிர மக்களுக்கு தான் நல்லா செய்கிறது யாரும் வரதில்லை. ஒரு ஒருத்தர் ஒரு இதில் அவங்களுக்கு முட்டுக்கட்டையாக தான் இருக்காங்க, நீ நான் அப்படின்னு. அவங்ககிட்ட ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இருந்தால் அவங்க எனக்கு இவங்க தான் லீடர் அப்படின்ட்டாங்கன்னா ஓரளவுக்கு இருக்கு ஐடியா.
எடப்பாடி வந்து ஜாதி அரசியல் பண்றதுடைய அவருக்கு பைத்தியம் பிடிச்சி தான் அரசியல் பண்றாரு. அவர் எந்த மாதிரி முறையில் அரசியல் பண்ணணும், எப்படி பண்ணணுன்றது பட்டாப்பட்டி போட்டுன்னு பண்றது தான் அவங்களுடைய உள்கட்சி குழப்பம். அது அந்த உள்கட்சி குழப்பத்தை நம்ம எடுத்துக்கின்னு வர்றதுக்கு அது எங்களுக்கு சாத்தியப்படாது. எங்கள் தளபதி வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு வந்து மக்களிடம் நல்லாட்சி நடத்தி கொண்டு இருக்கின்றார். அவர் வந்து இந்த 3 ஆண்டு காலத்தில் அவர் செய்த சாதனைகளை நாங்கள் எண்ணி பார்க்க முடியாது. மக்கள் இதுக்கும் மகளிருக்கு அதிகமான செலவுகள் செய்து கொண்டுதான் இருக்கிறார். இன்னும் செய்யணும்னு சொல்லி கொண்டிருக்கின்றார். அவர் இப்போ கூட முப்புறம் விழாவில் நாங்கள் போயிருந்தோம். முப்புறம் விழாவில் கூட அதிகமான சாதனைகளை மக்களிடம் எடுத்து வச்சிருக்கின்றாரு. அதெல்லாம் மிக விரைவில் அதெல்லாம் இந்த வரும் எலெக்ஷனுக்குள்ள அதை முடிச்சு கொடுப்பாரு என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அது இல்லாமல் விக்கிரவாண்டி தேர்தல் எலெக்ஷனில் எடப்பாடி வந்து அவர் வந்து நாங்கள் அதை புறக்கணிப்போன்னு சொல்லல. அவர் வந்து பயந்துக்குன்னு புறக்கணிப்போன்றாரு. நின்னா தோத்துருவோன்னு தெரியும். அதனால் நாங்கள் அது வந்து போலியான அரசியல் நடக்கும், அங்கே வந்து நாங்கள் ஜெயிக்க முடியாதுன்ற எண்ணங்கள்லாம் கிடையாது. அவருக்கு நிற்கிறதுக்கு தைரியம் இல்லை. அது மாதிரி எது மேலே சவாரி செய்யணும்னு தான் பார்க்குறாங்க. அவங்க யார் கூட கூட்டணி வச்சு சவாரி செய்யணும்னு பார்க்குறாங்க. இன்னைக்கு பிஜேபி அரசியல் நடந்தது, பிஜேபிக்கும் அவருக்கும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி அதனால தான் நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்றாங்க. அது தோத்துட்டோன்ற உங்களுக்கு தைரியம் தான் யார் கூட வேணாலும் கூட்டணி வச்சு திமுக எதிர்த்து பாருங்க. திமுகவுக்கு உண்டான ஓட்டு வங்கி அப்படியே தான் இருக்குது. அதுக்குன்னு மாற்றி போடல யாரும். மக்களுக்கு இன்னைக்கு செய்த செல்வாக்கும் செய்த சாதனைகளும் வச்சு தான் மக்கள் வந்து இன்னைக்கு ஓட்டை போட்டுக்கின்னு தொடர்ந்து நாங்கள் ஜெயிச்சுக்கின்னு தான் இருக்கிறோம். அதனால் மீண்டும் விக்கிரவாண்டியும் ஜெயிச்சு கொடுப்போம். அது இல்லாமல் 2016 எலெக்ஷனில் அனைத்தும் தளபதி சொன்ன மாதிரி 200க்கும் மேற்பட்ட இடத்துல நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்லுகிறாரோ, அது தாராளமாக வெற்றி நிச்சயம், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதிமுக பிரிவினால பிஜேபி தலை தூக்க வாய்ப்புன்றதெல்லாம் சும்மா. அவங்க நாங்கள் தமிழ்நாட்டில் கால் நடுவோம், நாங்கள் நின்று பார்ப்போம், எங்களுக்கு இப்போதைக்கு இந்த எலெக்ஷனில் எம்பி எலெக்ஷனில் ஓட்டு வாங்கி எங்களுக்கு கூட வந்துக்குது, நாங்கள் 2வது இடம் 3வது இடம் வந்துக்கிறோம், அதை திருப்பி நாங்கள் முதல் இடம் தொட்டு பார்ப்போன்றதெல்லாம் அண்ணாமலைலாம் சொல்கிறதெல்லாம் இது அதெல்லாம் வந்து நடக்காது. அது மக்களுக்கு வந்து பிஜேபின்றது அது பிராமணனை பொறுத்த வரைக்கும் தான் அந்த மாதிரி ஓட்டு வந்துக்குது. நாங்கள் பார்த்தோம் எலெக்ஷனில் இன்னைக்கு வந்து கவுண்டிங்லாம் நாங்கள் போய் பார்த்தோம். பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மை யாரும் வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டதா கிடையாது.
இன்னைக்கு பிராமின்ஸ் தான் இருக்கிற ஏரியாவில் அங்கே ஒரு 300 ஓட்டு வருதுன்னா சில இடத்துல ஒரு 100 ஓட்டு, அதே இடத்துல 300 ஓட்டுன்னா அவங்க இடத்துல ஒரு 100 ஓட்டு, இப்படி தான் அதிகமாக கண்டி பிஜேபிலாம் எந்த காலத்துலேயும் தமிழ்நாட்டில் வந்து எந்த இதுவும் பிடிக்க முடியாது அவங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. திமுக ஜெயிக்கும், அதிமுக ஜெயிக்கும், பிஜேபி ஜெயிக்கும்ன்றதெல்லாம் சொல்றது. உங்களுக்கு தைரியம் இருக்கும், தைரியம் தான் இறங்கி களத்தில் நில்லுங்க, நின்று பாருங்க யாருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது, இன்னைக்கு மக்கள் யாருக்கு அதிகமாக செய்துக்கிட்டு இருக்கிறாங்க, மக்கள் யாருக்கு செய்தா அவங்களுக்கு தாங்க நிச்சயம். நீங்க வந்து இத்தனை 10 ஆண்டு காலம் ஆட்சி பண்ணீங்க, இந்த 10 ஆண்டு காலத்துல நீங்க என்ன சாதனை செய்துக்கிறீங்க உங்களால சொல்ல முடியுமா? சாதாரண அடிப்படை தொண்டனே வந்து நாங்க சொல்லுவோம், இன்னைக்கு வந்து ஸ்டாலின் முதல்வர் வந்து இன்னைக்கு இந்தந்த சாதனை இந்தந்த இடத்துல இவ்வளோ பாலங்கள் கட்டிக்கிறாரு, இவ்வளோ மக்களுக்கு இதை செஞ்சுக்கிறாரு, இன்னைக்கு இலவச பஸ்ஸு 1000 ரூபாய், மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய், விடவுக்கு 1000 ரூபாய், இப்படி இன்னைக்கு கல்வி கட்டணம், இன்னைக்கு கல்வி படிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் இப்படி செலவு சொல்கிறார். இப்போ அப்படிதான் பெரம்பூர்ல வந்து ஸ்கூல் மீட்டிங்கில் சொன்னார், கல்வி படிக்கிறவங்க அனைவருக்கும் ஊக்கத்தொகையாக 1000 ரூபாய் கொடுக்குறோன்னு சொல்லிக்கிறாரு. இதை மாதிரி நம்ம சொல்லிக்கினே போகலாம். நம்ம விவசாயிகளுக்கு நிதிக்கு தள்ளுபடி பண்ணிக்கிறாரு. இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொல்லலாம். அப்படி லேப்டாப் கொடுக்கலன்றது இல்லை, அதுக்கும் இப்போ வந்து விவசாய அந்த கூட்டுக்குழு போட்டுக்கிறாங்க, அது எப்படி பண்ணணும் எப்படியெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மிக விரைவில் அதுவும் பண்ணுவாங்க.
Taste Daily. Taste the Daily.